அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கனவில் கண்டதை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு வக்ர சனி பயிற்சியானது ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அதே போன்று மனித வாழ்வுல மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மற்றும் மூன்று ஆகிய இடங்களில் வலுவாக நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரகதியில் திரும்புவது என்பது நிச்சயமாக மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சனி ஏழு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவாகவே ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ நிலை கொண்டிருக்கும் போது மற்ற இடங்களை விட அதிக சிரமத்தை சந்திப்பதற்கான சூழலையும் உறவுகள்ல பிரி விரிசல் மற்றும் பொருளாதார ரீதியான நெருக்கடி போன்றவற்றை அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்கி விடுவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் தற்போது அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அவர் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் கிரக நிலையாகவும் பார்க்க முடியாது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தை ஒப்பிடுகையில் அவருடைய இந்த வக்ரம் என்பது நல்ல மாறுதலை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பனிரெண்டு ராசிகளில் இந்த சனியின் வக்ர பயிற்சி காரணமாக முதன்மையான அதிர்ஷ்ட பலன் பெறக்கூடிய ராசியாக பார்க்கப்படுவது நிச்சயம் கடகராசிதான். எனவேதான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கின்றன. குரு லாபத்திலும் ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் என பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல அற்புதமான நன்மைகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் சிறப்பு பார்வையால் எப்படி பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறதோ அதே போன்று சனி பகவானுடைய பார்வையாலும் பல்வேறு வகையான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டு, ஐந்து, பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே அஷ்டம சனியின் பிக் சடியின் பிடியில் சிக்கி தவித்த கடகராசிக்காரர்களுக்கு அவற்றில் சற்று நல்ல மாறுதல் கிடைக்கக்கூடிய வகையில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டம் அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மிக சிறப்பான கிரக பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி அமைகிறது. பண நெருக்கடி ஏற்படாத வகையிலும் கடன் சார்ந்த தொல்லைகள் ஏற்படாத வகையிலும் சனியின் வக்ரமானது கனவுகளை இனவாக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்துல சனி பகவானுடைய அஷ்டம தோஷம் வெகுவளவில் குறைகிறது. எனவே நவம்பர் மாதம் வரைக்குமே திட்டமிட்டபடி பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக லாபகுருவின் துணை கொண்டு செய்து முடிப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. எனவே குடும்பஸ்தானம் வலுப்பெறுகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகமும், தொழில் ரீதியாக சிறப்பான வளர்ச்சியும், உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றமும் பெறுவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் மூன்றாம் இடமான வெற்றி குறித்தான பார்வையை பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் பதிக்கிறார். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை சனி பகவானின் மூன்றாம் பார்வை வலுப்படுத்துவதால் உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகள் வெகுவளவில் குறைகிறது. வேலையை விட்டு சென்று விடலாமா என்ற மனநிலையில் நல்ல மாறுதல் ஏற்படுகிறது. அடிக்கடி சந்தித்து வந்த இடமாறுதல் உட்பட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் காணாமல் போவதற்கான சூழல் உண்டு. அலுவலக பொறுப்புகள் காரணமாக நெருக்கடியும் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற சூழ்நிலையிலும் நல்ல மாறுதல் கிடைக்க போகிறது. சனி பகவானுடைய இந்த வக்ரத்தின் காரணமாக எதிர்கால நலனுக்காக தற்போது உத்தியோக ரீதியாக சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியான சிறப்பான வளர்ச்சி உண்டு. நியாயமற்ற போட்டிகள் உங்களை விட்டு விலகுவதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனதிற்கு நிறைவை அளிக்கக்கூடிய வகையிலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையிலும் சிறப்பாக அமையும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான். இதன் காரணமாக நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே புதிய கிளை திறத்தல் மற்றும் புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல அற்புதமான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய தருணமாக மக்கள் மத்தியில் உங்களது படைப்புகளுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். பிரபலமாகுவதோடு அதிக வரவேற்பு கிடைப்பதால் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் சேர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கை நழுவி சென்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றமும் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியாக பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுகிறது. அஷ்டம சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் நீங்கள் இந்த தருணத்தில் எடுக்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிக்கு உண்டு. ஏழைக்கு கிடைத்த புதையல் போல் இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களை புறக்கணித்து வந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. மேல்மட்ட தலைவர்கள் உங்களை தேடி வருவார்கள். மக்களிடமும் செல்வாக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் அரசியல் துறையில் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவர்களின் கல்வியில் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான சூழல் உண்டு. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். கல்வி என்ற வெற்றிக்கனியை எளிதில் எட்டி பிடிப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சனி பகவான். மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான நல்ல வழி உண்டு. மன அழுத்தம் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனி வக்ரம் பெறுவது முதன்மையான நல்ல யோகத்தை விவசாயத்துறையில் ஏற்படுத்துவதால் நீங்கள் நினைத்தபடியே கால்நடை வளர்ப்பு மற்றும் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளுக்கு பெருவாரியாக சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் அடியோடு விலகுகிறது. குரு பகவானும் சுக்கிரனும் சாதகமாக வலம் வரும்போது சந்திரன், ராகு, கேது உள்ளிட்ட பல கிரக நிலைகளும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் வக்ரம் பெற்ற சனியின் அமைப்பு பெண்மணிகளுக்கு பல மடங்கு நன்மையும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறது. எனவே பெண்மணிகளுடைய திட்டங்கள் அனைத்தும் சிறப்பான முறையில் செயல்படுத்தி மன நிம்மதி பெறுவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் அஷ்டம சனியின் ஆதிக்கம் வெகுவளவில் குறையும். வக்ரகதியில் இருப்பதால் சில நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான யோகமும் உருவாகும். கனவில் கண்டவையெல்லாம் கைகூடக்கூடிய யோகம் அற்புதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.